Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நெருக்கமாக எப்படி பூ கோர்க்கலான்னு தான் பார்க்க போகிறோம். சில பேருக்கு ரொம்ப அதிகமாக பூ வைக்கிற பிடிக்கும், சில பேருக்கு கொஞ்சமாக பூ வச்சாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கணும்னு நினைப்பாங்க. கொஞ்சமாக பூ வைக்கும்போது இந்த மாதிரி நெருக்கமாக கெட்டி தலையில் வச்சு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இதை வந்து மல்லிகைப்பூ மாலையாகவும் இந்த மெத்தடில் வந்து கெட்டலாம். இதை வந்து தலையில் வந்து கொஞ்சமாக கெட்டி நம்ம வந்து ஒரு யூபின் வச்சு கோர்த்து நம்ம தலையில் வைக்கும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ நெருக்கமாக அழகாக இருக்கும். இது எப்படி கெட்டதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான நல்லா காம்பு வந்து நல்லா நீட்டமான மல்லிகைப்பூவாக பார்த்து வாங்கிக்கோங்க. சில நேரம் ஷாப்லலாம் பார்த்திங்கன்னா நல்லா கட்டை ஆளி உள்ள மொட்டாக தான் இருக்கும். இது கொஞ்சம் பெருசாக இருந்துச்சு நல்லாவே. இதுவே வீட்டில் உள்ள பூவாக இருந்துச்சுன்னா நல்லா பெருசாகவே இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். கெட்டுறதுக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் வீட்டில் உள்ள பூனா. இது வந்து நான் ஷாப்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். இந்த பூ வந்து கோக்குறதுக்கு வந்து பூ கட்டுற நூல் எடுத்துக்கோங்க. அது வந்து எவ்வளோ லெந்திக்கு வேணுமோ அதை வந்து நாலோ அஞ்சாவோ ஃபோல்ட் பண்ணி இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இன்னொரு சைடில் இருக்க நூலை வந்து அது கூட நாட் போட்டு எடுத்துக்கலாம். இதை பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நார்மலாக மேலே ஒரு மொட்டு கீழே ஒரு மொட்டு வச்சு நம்ம நார்மலாக எப்படி பூ கோர்ப்போமோ அதே மாதிரி ஒரு வந்து நாட் போட்டுக்கோங்க. அந்த நாட் போட்டுட்டு அப்படியே பார்த்திங்கன்னா ஆப்போசிட் சைடு திருப்பி வச்சுட்டு ஒவ்வொரு மொட்டாக பார்த்திங்கன்னா நம்ம வைக்கணும். முல்லைப்பூ கோக்கும்போது பார்த்திங்கன்னா ஆளி வந்து கட்டையாக இருக்கும். ஸோ அதனால் வந்து பொறுமையாக வச்சு நம்ம கட்டணும். கடையிலேருந்து வாங்கக்கூடிய பூவில் பார்த்திங்கன்னா சின்ன குட்டி குட்டி மொட்டு, நிறைய அழுகுன பூ அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதெல்லாம் ஃபஸ்ட்டு கொஞ்சம் பிரித்து எடுத்துகிட்டு கொஞ்சம் நல்லா பெரிய மொட்டாக பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு மொட்டு கோத்ததுக்கு அப்புறம் வந்து அதை அப்படியே திருப்பி வச்சுட்டு நம்ம வந்து இந்த லெஃப்ட் சைடில் இருக்க நூல் வந்து ரெண்டு மூணு நூல் திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ரைட் சைடில் ஒரு சிங்கிள் நூலாக இருந்தாலும் ஓகே தான். அந்த மொட்டு வந்து நேராக அந்த நூலுக்கு நேராக அதே ஷேப்லேயே வச்சுட்டு நம்ம அதை அப்படியே ஒரு சுற்றி சுற்றி கீழே வந்து அந்த ஃபஸ்ட்டு கோத்த மொட்டுக்கும் இப்போ வச்ச மொட்டுக்கும் கேப்பில் ஓடி அந்த நூலை எடுக்கணும். நம்ம ரெண்டு நூலுமே பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அதுவும் மல்லிகைப்பூ நம்ம கெட்டுறதுனால ஆளி கட்டையாக இருக்கிறதுனால சீக்கிரமாகவே உதிர்ந்து விழுந்துடும். ஸோ வந்து நம்ம ஆளி வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வச்சு நம்ம நூலை வந்து டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி இழுத்து எடுக்கணும். இந்த மாதிரி கோக்கும்போது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கரெக்டாக ஷேப் இல்லாதது மாதிரி தான் இருக்கும். நம்ம சுற்றி சுற்றி இந்த மாதிரி கெட்டி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பூ வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ நெருக்கமாக சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு ரெண்டு மொட்டு மட்டும் தான் நார்மலாக பூ கோக்குற மாதிரி கோத்துருக்கேன். மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு பூ வச்சு இந்த மாதிரி சுற்றி சுற்றி அந்த பூக்கும் த காம்புக்கும் கேப் லோடி வச்சு நம்ம எடுக்கணும். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இந்த மெத்தடில் தான் கம்ப்ளீட் பண்ணணும். நம்ம மல்லிகைப்பூ மாலையாகவும் இதே மெத்தடில் கோர்த்து நம்ம பூ வந்து கெட்டலாம். இந்த மாதிரி கோர்த்து நம்ம தலையில் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் பூவாக இருந்தாலும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம பன் ஹேர் ஸ்டைல் அந்த மாதிரிலாம் பண்ணும்போது சுற்றி வந்து வைக்கிறதுக்குமே அழகாக இருக்கும். ஏன்னா நம்ம பூ கோக்குறதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக நூல் விட்டுருப்போம். கோர்த்து முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நூல் இருக்கும். நம்ம பன் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணும்போது சுற்றி அந்த பூ வச்சு கெட்டுறதுக்குமே பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும் பார்க்கும்போது.
இது ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ மட்டுமே கோர்த்துருக்கேன். இதுக்கு கேப்லேயே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நம்ம குட்டி ரோஜா பூ மாதிரி இருக்கும். ஃபேன்சி ஸ்டோர்லலாம் கிடைக்கும். நிறைய கலர்ஸில் பிங்க் கலரில், ரெட் கலர்லலாம் கிடைக்கும், எல்லோ கலரில் கிடைக்கும். அந்த மாதிரி வச்சு கூட கட்டும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இன்னுமே நேச்சுரல் ஃப்ளவர் கிடச்சிட்டுனா மோஸ்ட்லி குட்டி பூவாக இருக்காது, கொஞ்சம் பெரிய பூவாக தான் கிடைக்கும். அதோட இதழ்கள் எடுத்து நம்ம வந்து பூக்கு கேப்பில் வச்சு கோக்கும்போது இன்னுமே பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அது வந்து எப்படி கோக்குறதுன்னு இன்னொரு நாள் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன். நான் லெஃப்ட் சைடில் எவ்வளோ லெந்திக்கு நூல் எடுத்தேனோ அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து பூ வந்து கோர்த்து எடுத்துட்டேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா பூ வந்து நம்ம லெஃப்ட் சைடில் இருக்க நூலையும் ரைட் சைடில் இருக்க நூலையுமே பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக எப்படி நாட் போடுவோமோ அதேமாதிரி ஒன்றுக்கு ரெண்டு நாட் போட்டு நம்ம வந்து டைட் பண்ணிக்கலாம். பூ வந்து உதிராத மாதிரி நல்லா ஸ்ட்ராங்காக டைட்டாக போட்டுக்கணும் நாட்டு. இந்த லெஃப்ட் சைடில் இருக்க நூலும் ரைட் சைடில் இருக்க நூலும் சேர்த்தே நம்ம கட்டிக்கலாம். அப்படி கட்டிட்டு நம்ம வந்து ரவுண்ட் ஷேப்பில் கூட பூ வைக்கும்போது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். எப்படினாலும் நம்ம வந்து அதை வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் இவ்வளோ நெருக்கமாக பூ கட்டியிருக்கிறது. இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.